பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். மிக கடுமையான வழக்குகள் நீங்க என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். அஷ்டகன்ம வஸ்திர தானம் என்று சொல்லக்கூடிய பரிகாரம் என்னவென்றால், தாங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திற்கு, அது எந்த மாதமாக இருந்தாலும் சரி, அடுத்த நாள், அதாவது அடுத்த நட்சத்திரத்தன்று, உதாரணம் அஸ்வினியில் பிறந்திருந்தால் பரணி அன்றும், பரணியில் பிறந்தால் கிருத்திகை அன்றும் ஒரு மஞ்சள் அல்லது பச்சை நிற பருத்தி புடவையை எடுத்து அதன் 4 முளைகளில் ஒரு முடிச்சு போட்டு பின்பு 4 மத்தியின் நடுவிலும் ஒவ்வொரு முடிச்சு போட வேண்டும். மொத்தம் 8 திக்கிலும் 8 முடிச்சுகள் போட்டு பின்பு 6 படி பச்சரிசி, 151 ரூபாய் பணம் எடுத்து வைத்து ஏழைகளுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். இதுபோல் செய்வதால் மிகப்பெரிய வழக்குகள் தீரும். இந்த 151 ரூபாய் பணம் என்பது அந்த காலத்தில் 151 வராகன்கள் வைத்ததாக நூல்கள் கூறுகின்றன. தற்போது அதுபோல் செய்ய இயலாத காரணத்தால் நாம் 151 ரூபாய் பணத்தை வைத்து தானமாக கொடுக்கிறோம். இயன்றவர்கள் வெள்ளிக்காசுகளை கூட கொடுக்கலாம். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.